பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, விசிலடித்த விஜய் எச்சரித்த செங்கோட்டையன், ஆதவ அர்ஜுனா சொல்வது உண்மையா என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் இன்றைக்கு நடந்து முடிந்திருக்கின்றது. உண்மையிலேயே பல்வேறு அதாவது சுவாரஸ்யங்கள் நிறைந்த நகைச்சுவை காட்சிகள் நிறைந்த அப்படி ஒரு நிகழ்ச்சியாக அது நடந்து முடிந்திருக்கின்றது. இந்த கரூர் சம்பவம் குறித்தான டெல்லி விசாரணைக்கு பிறகு அந்த கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து மக்கள் முன்னாடி தோன்றி பேச இருக்கிறார் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் பல்வேறு அரசியல் எதிர்பார்ப்புகளோடு அந்த நிகழ்வை பார்த்தாங்க. நம்ம பொறுத்தவரையிலையும் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்து நம்ம வந்து பெரிய அரசியல் எதிர்பார்ப்புகளுக்கோ அல்லது மிக முக்கியமான முடிவை வந்து கட்சியினுடைய தலைமை எடுக்கப் போகுது, அந்த முடிவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தின் அடிப்படையிலேயோ அதை நம்ம பார்க்கல. வழக்கமாக விஜய் அவர்கள் நிகழ்த்துகின்ற நகைச்சுவையில் இன்னைக்கு என்ன மாதிரியான நகைச்சுவையெல்லாம் நிகழ்த்துறாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் அந்த கூட்ட நிகழ்வுகளை நம்மளால் பார்க்க முடிந்தது. அந்த பார்க்க முடிந்த அந்த நிகழ்வுகளில் தான் இந்தந்த சம்பாஷணைகள் நடந்து முடிந்திருக்கின்றது. ஒரு கட்சியினுடைய தலைவர் தன்னுடைய சின்னத்தை அறிவிக்கிறப்ப வந்து விசிலடித்து அறிவித்ததும், தயவு செய்து விசில் அடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, விசில் அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உழுவுற ஓட்டும் உழுவாது அப்படின்னு சொல்லி எச்சரித்த புதிய வருகையும், இடையில வந்து நிறைய அரசியல் லாப நட்ட கணக்குகளை பேசிய ஆதவ அர்ஜுனா, இது மாதிரியான ஒரு நகைச்சுவை காட்சிகளாக இன்றைய நிகழ்ச்சியானது நடந்து முடிஞ்சிருக்கிறது. உண்மையிலேயே டெல்லி விசாரணைக்கு பிறகு வந்து இந்த கட்சியில மிகப்பெரிய அழுத்தம் இருக்கு, எல்லாருமே வந்து ஒரு மாதிரியா இறுக்கமா இருக்கிறாங்க, அதை இறுக்கத்தை போக்குகின்ற நகைச்சுவை காட்சிகளை நம்ம கொண்டுட்டு வருவோம்னு முயற்சித்த விஜய் அவர்கள் அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார். அதாவது நகைச்சுவை காட்சிகளை செயல் வீரர்கள் கூட்டத்தில் கொண்டுட்டு வந்து அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த முழு முழு நிகழ்ச்சியையும் நம்ம பார்க்கும் பொழுது வந்து செங்கோட்டையனுக்கு இவர்கள் கொடுத்த இடமானது மிக முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது. நிகழ்ச்சி தொடங்கிய உடனேயே வந்து உறுதிமொழி இந்த இதெல்லாம் முடிச்ச பிறகு செங்கோட்டையனை பேச விட்டுட்டாங்க. என்னடா ஒரு பெரிய சீனியரு, ரொம்ப 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் வந்து அனுபவத்தை கொண்ட ஒரு நபரை வந்து எடுத்த ஒன்றுமே பேச விட்டுட்டாங்க. ஒருவேளை இவருக்கு அடுத்து வந்து நேராக கட்சியினுடைய தலைவர் தான் பேச போறாரு போல இருக்கு அப்படின்னு நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த பொழுது செங்கோட்டையன் பேசி முடித்த பிறகு அந்த கட்சியில் இருக்கிற சின்ன சின்ன பசங்களெல்லாம் ஏற்றி பேச விட்டாங்க. உண்மையில இந்த காட்சிகள் மூலமாக, இந்த அணுகுமுறையின் மூலமாக தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து நமக்கு அல்லது செங்கோட்டையனுக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொன்னா, என்னதான் நீங்க அரசியல்ல 50 ஆண்டு கால அரசியல் அனுபவங்கள் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்திற்கு நீங்க புதிய வருகை, so according to the seniority படி தான் உங்களை நாங்கள் பேச வைப்போம் அப்படின்னு நினச்சிட்டு பேச வச்சாங்களா என்னன்னு தெரியல. நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்திலேயே அவரை பேச வச்சுட்டாங்க. அதன் பிறகு நம்ம ஸ்பார்டானிய வீரன் எவ்வளவு அடித்தாலும் தாங்குகின்ற ஒரு மனிதன், எந்த நேர்காணலில் காரி துப்பினாலும் துடைத்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இருந்த ஒரு மனிதன், இன்னும் பல்வேறு அடைமொழிகளுக்கு சொந்தக்காரன் நம்ம இனோவா சம்பத் அவர்கள் வந்து பேசினார். உலக வரலாற்றில் வந்து நிறைய எடுத்துக்காட்டுகளை எல்லாம் சொல்லி அந்த எடுத்துக்காட்டுகளுக்கு இணையாக நமது தலைவர் நிற்கிறாரு. அதாவது தலைவர் பேசுவதே இல்லை, ஆனால் இந்த ஒட்டுமொத்த அரசியல் களங்களும் தலைவரை மட்டுமே பேசி கொண்டிருக்கின்றது. எனவே இது வந்து ஒரு உலக வரலாற்றில் அரசியல் அனுபவத்தை கொண்டுட்டு வந்து ஒரு நிகழ்ச்சியாக அமைகின்றது. அதற்கு வந்து முகமது ஜின்னா அவர்களினுடைய அந்த வரலாற்றை சொல்லி, முஜிபுர் ரஹ்மானினுடைய அந்த எதிர்ப்பை சொல்லி, அந்த அளவுக்கு அதாவது தனித்த வங்கதேசத்தை அமைத்து கொடுத்த பிறகு முகமது ஜின்னா அவர்கள் வங்காளத்தில் போய் பேசும் பொழுது உருதுல பேசியிருக்கிறாரு. அப்பொழுது ஒரு பொடியனாக இருந்த ஒருத்தன் வந்து முகமது ஜின்னா அவர்களை வந்து எதிர்த்து கேள்வி கேட்டான். அந்த ஜின்னா யாரு, வேற யாரும் இல்லை, மொழியின் மீது அடங்குடா பற்றுனை கொண்ட முஜிபுர் ரஹ்மான் தான் அது அப்படின்னு சொல்லி பேசிவிட்டு அப்படியே, அதாவது என்னன்னா இவங்க மொழிப்போர் ஈகிகளுக்கு வணக்கத்தை செலுத்தியிருக்கிறாங்க. வணக்கத்தை செலுத்திட்டு மொழிப்போரில் வந்து தோய்ந்த ஒரு அரசியல் கட்சி போல தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதன் அடிப்படையில் நாஞ்சில் சம்பத்து இந்த மொழிப்போர் வரலாற்றை வந்து பேச ஒன்றுமே தெரியாது, முஜிபுர் ரஹ்மான்னா யாருன்னே தெரியாத ஒருத்தர் வந்து சிரிச்சுக்கிட்டே கை கட்டிட்டு உட்கார்ந்துருக்கிற மாதிரி விஜய் அவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏன்னா அந்த மேடையில் உண்மையிலேயே மொழிப்போர் ஈகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திட்டு எல்லாரும் ஒரு நிமிஷம் எழுந்திருங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் தன்னுடைய பேச்சினூடாக சொன்னதும், அதன் பிறகு அவர் வந்து ஒரு உறுதிமொழியை சொல்ற பிறகு எல்லோரும் அமருங்கள் சொல்வதற்கு பதிலாக all of you sit down please அப்படின்னு சொன்னதும், உண்மையிலேயே மொழிப்போர் ஈகிகள் வந்து ஒரு நிமிஷம் பிறண்டு படுத்திருப்பாங்க இவங்க மேடையில் நடத்தின அந்த காமெடிட்ட. அதாவது என்னன்னா, மொழிப்போர் ஈகிகளுக்கு நீங்கள் வந்து வீர வணக்கத்தை செலுத்தி விட்ட அதே நேரத்தில் உங்கள் மேடையிலேயே ஆங்கிலத்தை ப்ளீஸ் சிட் டவுன் ப்ளீஸ் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கொடுமையிலும் கொடுமை அப்படின்னு நம்ம நாஞ்சில் சம்பத்துக்கு தெரிய வந்திருக்கோம். அடுத்து நம்ம இட்டுன்னு வந்து இட்டுன்னு போகிறது தான் மிகப்பெரிய சிரமம்னு சொன்ன நம்ம பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவரும் அவருடைய சகோதரராக இருக்கின்ற இரட்டை குழல் துப்பாக்கியாக இருக்கின்ற நம்மால் யாரு, புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்தனுடைய பேச்சு ஐயோ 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 இன்னைக்கெல்லாம் காதலியே கேட்டுக்கிட்டு இருக்கலாம், அவ்வளோ அற்புதமான பேச்சு. நம்மளை நம்மளை சரி, நம்ம ஏன் நம்மளைன்னு அவர் சொல்கிறாரு, அவர் வந்து என்னடா இப்படி பேசுகிறாரு அப்படின்னு நினச்சோம்னா, விஜய் அவர்கள் இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் தொடக்கத்திலையுமே நம்மளை நம்மளைன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. சரி, இவங்க உண்மையிலேயே அதாவது புஸ்ஸி ஆனந்த் பேசுறது தவறா சரியா, அந்த சொல்லாடல் சரியான சொல்லாடலா என்று பார்ப்பதற்கு கூட அறிவு இல்லாத ஒரு கட்சியின் தலைமையாக விஜய் இருப்பதை நம்மளால பார்க்க முடிகிறது. சரி, அது அவர் பேசிட்டார். உண்மையிலேயே வந்து வரலாற்று சிறப்புமிக்க இலக்கிய நயம் படிந்த தமிழ் சொற்கள், அதாவது தமிழ் சொற்கள் முன்னுக்கு பின் வந்து முண்டி அடிச்சுட்டு நின்று பேசுகின்ற பேச்சுக்கு உள்ள உழுவுற மாதிரி நம்ம புஸ்ஸி ஆனந்த் பேசி முடிச்சாரு. அதற்கு முன்னாடி ஆதவ அர்ஜுனாவும் பேசியிருந்தார். ஆதவ அர்ஜுனா பேசினது என்னன்னா, நாங்கள் அப்படி செய்வோம், 67 model, Jayalalithaa model, Anna model, அண்ணாவுக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க, இதையெல்லாம் பேசிட்டு போகிற போக்கில் திருமாவளவனுக்கு வந்து ஒரு கொட்டையும் வச்சுட்டு அவர்கிட்ட இருக்கிற அரசியலையும் புட்டு வச்சுட்டாரு. அதாவது ஆதவ அர்ஜுனா அவர்கள் திருமாவளவனோடு இருந்த காலகட்டத்தில் அவர் கட்சியிலிருந்து பெரும்பகுதியினரை அழைத்து கொண்டு வந்து நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்துட்டேன், இப்போதைக்கு நீங்கள் வந்து ஒரு ஆளும் உங்களை சுற்றி ஒரு 20 பேரும் தான் அந்த கட்சியில் இருக்கிறீங்க, அதனால தயவு செய்து என்னை திட்டுறதுனால ஓங்கி திட்டிக்கங்க, ஆனால் உங்கள் கட்சியில் இருக்கிறது 20 பேர் தான் போட்டு உடைச்சதுனால இப்போ என்ன நடக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து சீட்டு கூடுதலாக வாங்க வேண்டும் என்ற திருமாவளவன் அவர்களினுடைய அரசியல் கணக்கில் வந்து ஆதவ அர்ஜுனா பூந்து விளையாண்டுட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கெல்லாம் வந்திருக்கும். அது வந்து பார்ஷியலி உண்மைதான், அது பார்ஷியலி உண்மைதான். ஆதவ அர்ஜுனா இங்கேருந்து ஒரு பெரும் படையை அழைத்துட்டு போனதாக அவர்களையும் நம்ப வைக்கிறார், இவரையும் நம்ப வைக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. இது உண்மையா பொய்யா அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் கட்டாயமும் திரு திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கு. எதற்கெடுத்தாலும் திமுக திமுக திமுகன்னு இருந்தாதான் அடுத்த கட்சியை காப்பாற்றணும்னு நினைச்சு அடுத்த கட்சியினுடைய தலைமையின் மீது வருகின்ற விமர்சனத்திற்கு தான் பதில் சொல்ல வேண்டும் என்று நினைத்து அடுத்த கட்சிக்கு எந்நேரமும் முட்டு கொடுக்கணும்னு நினைச்சு தன்னுடைய கட்சியை காலி செய்த ஒரே ஆள் அப்படின்னா அது திருமாவளவனாக தான் இருக்க முடியும். சரி, இது எல்லாம் முடிஞ்சு நகைச்சுவையினுடைய உச்சபட்ச காட்சியாக இவர் நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசுறாரு. பேசுறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய ராஜ்மோகன் பண்ணதெல்லாம் உண்மையிலேயே எனக்கு ஐயோ அப்பப்பப்பப்பப்பா அம்மம்மம்மம்மம்மா அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஆளையும் ஆதவ அர்ஜுனா அவர்கள் அழைத்து பேச வைக்கிறதுக்கு முன்னாடி அவர் கொடுக்கின்ற புகழாரமும் முன்மொழிகளும் அப்படியே இவ்வளோ பெரிய ஆளாடா அப்படின்னு. அது நாஞ்சில் சம்பத்துக்கெல்லாம் வந்து எனக்கு என்னால் காமெடியினுடைய உச்சத்தில் இருந்தேன். அவருடைய வாயிலில் வந்து பேசுவதற்காக தமிழ் சொற்கள்லாம் தவம் கிடக்குமா. யாரு? நாஞ்சில் சம்பத்தினுடைய வாய் வழியாக வந்து உச்சரிப்பாக மாறுவதற்கு தமிழ் சொற்கள் அனைத்தும் தவம் கிடக்கும் என்று பேசிட்டான். ஐயோ என்னால் முடியலை நம்ம ராஜ்மோகன் அவர்களினுடைய நெறியாளுகை. அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் என்னடா இலக்கிய நயத்தோட தொடங்குவார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா நம்மளை புஸ்ஸி ஆனந்தனுடைய அந்த இது வந்து இவருக்கு ஒட்டிக்கிச்சு. நம்மளைன்னு தொடங்கினாரு. தொடங்கி அந்த 20 நிமிஷமோ 25 நிமிஷமோ பேசின பேச்சு அதில் ஒரு 5-6 நிமிஷத்தை கழிச்சுக்கங்க. ஏன்னா ஒரு கோர்வையான பேச்சு இருக்கின்ற அதே நேரத்தில் ஒரு நிமிஷம் பிரேக் இருக்கும்.
ஒரு நிமிஷம் பிரேக்கில் சரி விஜய் ஏன்டா பிரேக் விட்டாருன்னு அவர் மூஞ்சியை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்த மீடியாவும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மூஞ்சியை காமிக்காமல் இங்கிட்ட ஆடியன்ஸை காமிச்சிருப்பாங்க. அவர் ஒரு முறை இல்லை, இருமுறை இல்லை, 5 முறை அந்த பேச்சினூடாக நிறுத்தினார். 5 முறையும் ஆடியன்ஸை காமிச்சாங்க. அதன் பிறகுதான் தெரியுது அந்த இதில் அந்த பேசுகின்ற இடத்துல வைத்திருக்கின்ற அதை வந்து அடுத்து என்ன பேசணும்னு அவர் திருப்பி பார்த்தது வந்து அப்போ தான் தெரியுது. ஆக மொத்தம் பார்த்து அல்லது பார்த்ததை படித்து மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணதை ரீகால் பண்ணி பேசி முடிச்சிட்டாரு. பேச்சை பொறுத்தவரையிலும் இந்த முறை திமுக தீய சக்தின்னு சொல்லலை, ஊழல் பாஜகன்னு சொல்லலை, மதவாத சக்தின்னு சொல்லலை, குறிப்பாக பாஜகவை குறித்து பேசவே இல்லை, திமுக என்கின்ற வார்த்தையை சொல்லவே இல்லை, எதுவுமே பேசலை. எதுக்குடா நமக்கு வம்பு, நம்மளுக்கு வேற சிக்கி கிடக்குறோம், ஜனநாயகத்தின் போட்டால் 500 கோடி வருமா வராதான்னு தெரியல, கெரியரின் உச்சம் தொட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு இங்கேயும் சொன்னார். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது வந்து குட்டி கதைன்னு சொன்னார். சரி, குட்டி கதையாக ஏதோ ஒரு கதையை சொல்ல போகிறாரு அப்படின்னு சொன்னால், வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் வந்து எப்படி ஆங்கிலர் காலத்தில் வந்து தன்னுடைய கணவன் கொலை செய்யப்பட்ட பிறகு போய் தலைமறைவாக இருந்து நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தை மீட்டாங்களோ அதுபோல அப்படின்னு. அட மூதேவி, அது கதை இல்லடா, உண்மையிலேயே நடந்த வரலாறு. கதைக்கும் வரலாறுக்குமே ஒரு வித்தியாசம் தெரியாத ஒரு தற்குறி வேலுநாச்சியார் அவர்களினுடைய வரலாற்றை கதை என்று சொல்லு. ஒரு குட்டி கதை, இதுக்கு பேர் குட்டி கதையாயா? உண்மையிலேயே மிகப்பெரிய என்னென்ன நகைச்சுவையின் உச்சமாக அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மீட்டது மாதிரி எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, எனக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க எல்லாருமே மருதிருவர்கள் வந்து உதவி செஞ்ச மாதிரி எனக்கு உதவி செய்வீங்க, அதனால ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் வந்து பிடிப்போம் அப்படின்னு சொல்லி தன்னை வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு இணையாக ஒப்பிட்டு விட்டு கடைசியில் இருக்கிறது தான் சம்பவம். விசில் சின்னம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த விசில் சின்னத்தை வந்து நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இது அநீதிகளுக்கு எதிராக ஊதுகின்ற விசில், இது இந்த நல்லதை நோக்கி ஊதுகின்ற விசில் அப்படின்னு என்னென்னமோ செஞ்சிருக்கலாம். அந்த விசிலுக்கு என்னென்னமோ சொல்லியிருக்கலாம். இது வந்து அநீதிக்கு எதிரானது, ஏழை மக்களின் சின்னம் அப்படி இப்படின்னெல்லாம் சொல்லியிருக்கலாம். பேசியெல்லாம் முடிச்சிட்டாருன்னு ராஜமோகன் வந்து அவசர அவசரமாக அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தார். நகர்ந்த உடனே இப்படின்னு ஒரு கையை நீட்டினார். யாரு? விஜய் வந்து இப்படின்னு ஒரு கையை நீட்டினார். என்னடா மேடையில் வந்து கழிவறை வசதி இல்லையே, இவர் வந்து ஒன் பாத்ரூம் போகிறோன்னு சொல்கிறாரோ என்னமோன்னு விஜய் வந்து சார் ப்ளீஸ் ப்ரொசீட், அங்கே ஒன்றும் இல்லை, என்னென்னு கேட்குறதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சார் ப்ளீஸ் அப்படின்ட்டு அவர். எது மொழிப்போர் வீகிகளுக்கு இங்கே வீர வணக்கம் செலுத்திட்டு ஆல் ஆஃப் you sit down ப்ளீஸ்ன்னு சொல்கிறதும், சார் ப்ளீஸ் அப்படின்னு இவர் வந்து அனுமதி கொடுக்குறதும் அந்த மேடையில் தான் நடைபெற்றது. அப்போ இந்த கேப்பில் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை தற்குறி ஒரு விசில் எடுத்து ஊதிக்கிட்டே இருக்குது, ஊதிக்கிட்டே இருக்குது, ஊதிக்கிட்டே இருக்குது. 4-5 விசில் போட்டு ஒரு ரைமிங்காக ஒரு டைமிங்காக விசிலை ஊதி முடிச்சிருச்சு. இந்த கூட்டம் தொடங்கின நொடியிலிருந்து விஜய் அவர்கள் வாயில விசிலை வச்சு ஊதின கடைசி நொடி வரை என்ன நடந்துச்சுன்னா, எவன் பேசுறதையும் எவனும் முழுமையாக கேட்கல. அந்த கூட்டத்திலிருந்து யாரு மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட கள வீரர்கள், செயல் வீரர்கள் மட்டும் இருக்கின்ற அந்த கூட்டத்திலிருந்து விசில் சத்தம் வந்து கொண்டே இருக்குது. நீங்கள் கூட்டத்தில் இவர் பேசுகிறப்ப மட்டும் விசில் இல்லைங்க, இவர் பேசுகிறப்ப விசில் அடிக்கப்படலைங்க அப்படின்னு நீங்கள் எவரையும் சொல்ல முடியாது. எல்லார் பேசும் பொழுதும் அனானிமஸாக விசில் வந்து கொண்டே இருந்தது. இப்போ இதில் வந்து எச்சரித்த செங்ஸ் ப்ரோ அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா, கூட்டத்தினுடைய தொடக்கத்திலேயே நம்ம செங்கோட்டையனை விட்டு பேச விட்ட பிறகு செங்கோட்டையன் சொல்லிட்டா பாரு, அவர் வந்து நீ விசில் அடிச்சுக்கிட்டு போகிறவங்க வரவங்க மூஞ்சிலெல்லாம் விசில் அடிச்சுக்கிட்டு வயசானவங்க கிட்ட போய் விசில் அடிச்சுக்கிட்டு ஓட்டு கேட்குறவங்கிற பேரில் விசில் அடித்து அலப்பறை பண்ணிங்கன்னா உறுதியாக உங்களுக்கு ஓட்டு உழுவாது அப்படின்னு யாரு சொல்லியிருக்கா? அந்த கட்சியில் புதிதாக தன்னை இணைத்து கொண்ட செங்கோட்டையன் அவர்கள் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. இதையெல்லாம் கேட்குமா கேட்காதா என்னன்னு தெரியல. ஏன்னா அதே மேடையில் தலைமை தற்கொலையை விசில் அடித்து தொடங்கி விட்டுருச்சு. இனி ஊர் ஃபுல்லாக இவங்க வாயில் வா எவனாச்சும் ஒருத்தன் நமக்கு நேராக விசில் அடிச்சுட்டு வந்தான்னா ஓங்கி வாயிலேயே அப்பி வாயில ரத்தம் வர்ற அளவுக்கு அடித்து விட்டாதான் ஐயோ விசில் அடித்தா இவ்வளோ அடி உழுவுமா அப்படிங்கிறது தெரியும். நம்ம ஊரில் நம்ம வீட்டு பொண்ணை பார்த்து ஒருத்தன் விசில் அடித்தான்னா என்ன ஆகும்? நம்ம ஊரில் நம்ம பெரியவர்களை பார்த்து விசில் அடித்தா என்னடா கொஞ்சம் கூட மட்டும் மரியாதை இல்லாமல் விசில் அடிக்கிறேன்னு ஓங்கி அடிப்போமா இல்லையா? அதுபோல் இப்போ தலைமை தற்கொலை விசில் அடித்து தொடங்கி இருக்கு. சென்ற இடங்களுக்கெல்லாம் இந்த தற்கொலைகள்கிட்ட விசில் சத்தம் வரும். விசில் சத்தம் வருகின்ற இடங்களெல்லாம் இந்த தற்கொலைகள் புழக்கப்பட்டாலும் ஆச்சரியத்திற்கு இல்லை என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.